பொதுவாகவே செல்லப்பிராணியை வளர்ப்பவங்க அதை தன்னோட வீட்டில் இருக்கிற ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி தான் நடத்துவாங்க. அந்த வகையில் புதுச்சேரியில் தாங்க வளர்த்துட்டு வந்த வளர்ப்பு நாய்க்கு வயதுக்கு வந்ததை அடுத்து அந்த நாய்க்குட்டிக்கு மஞ்சள் நீராட்டு நடத்திய ஒரு சுவாரஸ்ய நிகழ்வு புதுச்சேரியில் நடந்திருக்கு. புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் வசிக்கும் அருண் சத்யா தம்பதியினர் இவங்க சசிகலா என்ற ஒரு வளர்ப்பு நாய்க்குட்டியை வளர்த்துட்டு வராங்க. அந்த நாய்க்குட்டிக்கு பதினோரு மாதம் கடந்த நிலையில அது வயசுக்கு வந்து விட்டதா வீட்டில் உள்ளவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் அந்த நாய்க்குட்டிக்கு மஞ்சள் நீராட்டு விழா கொண்டாட முடிவு செஞ்சாங்க. அந்த குட்டி நாய்க்கு அலங்காரம் செஞ்சு பூ போட்டு வச்சுலாம் அழகு பார்த்தாங்க. மேலும் முறைப்படி தாய்மாமனும் செல்லப்பிராணி சசிகலாவிற்கு மாலை அணிவித்து சீரும் செஞ்சாரு. உறவினர்கள் என அனைவரும் சசிகலாவிற்கு நலங்கு வைத்து வடை, புட்டு, ஜாங்கிரி, கொழுக்கட்டை, பூ என பெண்கள் வயதிற்கு வந்தா எப்படி மஞ்சள் நீராட்டு நடைபெறுமோ அதே போல இந்த நாய்க்குட்டி வயதுக்கு வந்ததை விழாவா நடத்தி அந்த குடும்பத்தினங்க எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு பெண் வயசுக்கு வந்தா எப்படி மஞ்சள் நீராட்டு விழா கொண்டாடுவார்களோ அந்த அளவிற்கு ஒரு செல்லப்பிராணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா கொண்டாடியது அங்க பார்க்கும் அனைவரையுமே ஆச்சரியத்தை ஆழ்த்தியது.